மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
எவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் பாஜகவில் இணைந்தால் ஆவியாகிவிடும் என அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் விமர்சித்துள்ளார். ஒரு வாஷிங் மிஷின் போல் பாஜக செயல்படுவதாக அமைச்சர் மதுரையில் பேசியுள்ளார். மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் மதுரை மக்களவை தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வெங்கடேசன் அவர்களை ஆதரித்து வார்டு ஐம்பத்தைந்து மேலமாசி வீதி பிள்ளையார் கோவில் அருகே மணிநகரம் ஒர்க் ஷாப் ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். எதிர்க்கட்சிகளுக்கு நெருக்கடி தருவதெல்லாம் தேர்தல் பயத்தில் இருப்பவர்கள் செய்யும் செயல். பணத்தை மட்டுமே இலக்காக வைத்து கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜக ஆட்சி செய்துள்ளது. நம்முடைய வரிப்பணத்தை எடுத்து பாஜகவுக்கு ஆதரவாக உள்ள மாநிலங்களுக்கு வாரி வழங்கப்பட்டுள்ளது. டெல்லி முதல்வரை சிறையில் அடைக்கிறார்கள். காங்கிரசுக்கு வருமான வரி சோதனையின் மூலம் நெருக்கடி கொடுக்கிறார்கள் என்று பிரசாரம் செய்தார்.
ஆனால் ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு சுமார் பத்து ஆண்டுகள் ஒரே கட்சி நடந்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த பத்து ஆண்டுகளில் இவர்களுடைய சாதனைகள் என்னென்ன, மக்களிடமிருந்து எந்தெந்த வகையில் வரி பணத்தை கொள்ளையடிக்க முடியுமோ, குறிப்பாக பெட்ரோல் டீசலு. நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த ஆட்சி முதல் முதல் அவங்களுடைய பொறுப்பேற்கும் போது, காங்கிரஸ் ஆட்சி முடியும் போது, யூபிஏ ஆட்சி முடியும் போது கச்சா எண்ணெயுடைய விலை பேரலுக்கு நூத்தி ஐந்து டாலர். அன்னைக்கு பெட்ரோல் விலை எழுபத்தி ரெண்டு ரூபா. இன்னைக்கு கச்சா எண்ணெய் விலை வெறும் எழுபத்தி ரெண்டு டாலர். ஆனா இன்னைக்கு பெட்ரோல் விலை என்ன, நூறு ரூபாய்க்கு மேல, நூத்தி மூணு ரூபா. அதாவது கச்சா எண்ணெய் விலைக்கும் பெட்ரோல் டீசல் விலைக்கும் சம்பந்தமே இல்லாத திட்டத்தை உருவாக்குனது இந்த ஒன்றிய அரசாங்கம். அரசியலுக்காகவும் மக்கள் பணத்தை சுரண்டுவதற்காகவும் மட்டுமே இந்த டீகப்ளிங் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி எந்த விலையை வேணாலும் எப்ப வேணாலும் அந்த கச்சா எண்ணெய் வாங்கி பெட்ரோல் ஆக்கும் நிறுவனங்கள், அதாவது அம்பானியோடைய Reliance, Indian Oil, Bharat Petroleum, இவங்கெல்லாம் எந்த விலைக்கு வேணாலும் விற்கலாம் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்குனது இந்த ஒன்றிய அரசாங்கம். இந்த திட்டத்தை உருவாக்கி கச்சா எண்ணெய் ஐம்பது டாலர் இருக்கும் போதும் இருபது டாலருக்கு போச்சு. இருபது டாலர் கச்சா எண்ணெய் போகும்போது கூட எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தாங்க பெட்ரோலை. அப்போ மக்கள் பணத்தை சுரண்டுவதற்காகவே இந்த பெட்ரோல் விலையை இந்த அளவுல வச்சிருக்காங்களே தவிர, வரிகளை பத்து மடங்கு அதிகரித்திருக்காங்க டீசல்ல, வரிகளை மூணு மடங்கு அதிகரித்திருக்காங்க பெட்ரோல்ல.
ஆனா என்ன பண்றாங்க, எப்பெல்லாம் கச்சா எண்ணெய் விலை குறையும் போது பெட்ரோல் விலை டீசல் விலை குறையவில்லையோ அவங்க சொல்றாங்க அரசாங்கத்துக்கு இது பங்கே இல்லை, இது அந்தந்த கம்பெனி நிர்ணயம் செய்கிறது, அதனால் எங்களை நீங்கள் கொச்சைப்படுத்தாதீர்கள், எங்கள் மேல் குற்றச்சாட்டு வைக்காதீர்கள், அது ஏதோ லாபத்துக்காக தனிநபர் நடத்துறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தேர்தல் வரும்போது என்ன பண்றாங்க, பிரதமரே சொல்றாரு நான் பத்து ரூபாய் குறைக்கிறேன், நான் மூன்று ரூபாய் குறைக்கிறேன்றாரு. ஏங்க, ஒண்ணு உங்க கண்ட்ரோல்ல இருக்கு நீங்க குறைக்கிறீங்க, இல்ல அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு உங்களால் குறைக்க முடியல. குறைக்கும் போது மட்டும் நீங்க தான், ஏத்தும் போதெல்லாம் அவங்க தான்னா இது யாரு நம்புவா? இதெல்லாம் வேற மாநிலங்களில் எடுபடலாம், ஆனா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு பச்சோந்தித்தனம் என்றைக்கும் எடுபடாது. ஏன்னா நம்மளாம் கல்வி பெற்றவர்கள், பகுத்தறிவு உள்ளவர்கள், ஓரளவுக்கு சிந்திக்கக்கூடியவர்கள். இதை நான் சொல்லி நீங்க கேட்டுக்க வேணாம், உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. பாஜக எம்எல்ஏ ஒரே ஒருத்தர் இருக்காரு கேரளால, தொண்ணூறு வயசு என்னமோ. அவரை கேட்குறாங்க, ஏங்க பாஜக கேரளாவில் இதற்கு மேல் மக்களிடம் ஈர்ப்பு இல்லை, சீட்டு பெற முடியவில்லை, வாக்கு பெற முடியவில்லை. அவர் என்ன சொல்றாரு, இங்கெல்லாம் தொண்ணூறு சதவீதம் படித்தவர்கள் இருக்காங்க, எந்த கருத்தை சொன்னாலும் விவாதிக்கிறவங்க இருக்காங்க, அந்த மாதிரி இடத்துல எல்லாம் நாங்க எப்படி ஜெயிக்கிறதுன்னு கேட்கிறாங்க. நாம சொன்னா அவங்க ஏதோ தவறா நம்ம சொல்லுவோம்னு வச்சுக்கோங்க, அவங்களே சொன்னாங்கன்னா அப்புறம் யாரை போய் போராடுவாங்க? இந்த அளவுல இருக்கிற அரசாங்கம் நான் எத்தனையோ குற்றச்சாட்டை வைக்கலாம், ஆனா இன்றைக்கு காலை இந்த ஒரு குற்றச்சாட்டு மாத்திரம் நீங்க பாத்தீங்கன்னா வேற எதுவுமே உங்களுக்கு தேவை இருக்காது. இன்றைக்கு காலை டெல்லி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேப்பரில் ஒரு ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். என்ன ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள்னா, இருபத்தைந்து எதிர்கட்சி தலைவர்கள் மீது ஐடி, இடி, சிபிஐ இந்த மாதிரி வழக்குகள் எல்லாம் தொடரப்பட்டிருக்கு இந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில். இருபத்தைந்து எதிர்கட்சி தலைவர்கள் பேரு அஜித் பவார், சரத் பவாருடைய மருமகன், பிரஃபுல் பட்டேல் முன்னாள் ஒன்றிய அமைச்சர், ஹேமந்த் பிஸ்வா சர்மா முன்னாள் ஆசாம் முதலமைச்சர் காங்கிரஸில், சஞ்சய் சேத் முன்னாள் எஸ்பி தலைவர், அசோக் சவான் முன்னாள் காங்கிரஸ் முதலமைச்சர் மகாராஷ்டிராவில், சுஜானா சௌத்ரி, முன்னாள் தெலுங்கு தேசம் தலைவர், ஆந்திராவில். இவர்கள் இருபத்தைந்து பேரில் இவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆச்சு, இவங்களுடைய கதி என்ன ஆச்சுன்னு தெரியுமா? இருபத்தஞ்சு பேரும் அவங்க அவங்க கட்சியை விட்டுட்டு போய் பாஜகல இணைந்துட்டாங்க. இணைந்த பிறகு என்னாச்சு தெரியுமா? அவங்களுடைய பிரச்சனை எல்லாம் அப்படியே ஆவியாகி மாறி எங்கேயோ போய்விட்டது. ஒருத்தர் மேல கூட நடவடிக்கை எடுக்கல, ஒருத்தருடைய வரி பணம் கூட திருப்பி அரசாங்கத்துக்கு வரல, ஒரு ரூபா ஃபைன் போடல, ஒரு ரூபா டாக்ஸ் வாங்கல. இருபத்தஞ்சு பேரும் எத்தனை குற்றச்சாட்டில், எத்தனை நூறு கோடி குற்றச்சாட்டில் இருந்தாங்களோ, ஆயிரம் கோடி குற்றச்சாட்டில் மொத்தமாக இருந்தாங்களோ, அனைத்தும் அப்படியே ஆவியாகி போயிருச்சு. ஏன்னா பாஜகவுடைய வாஷிங் மெஷின், லாண்ட்ரி பண்ற மெஷின்ல போய் சேர்ந்துட்டாங்க, வெள்ளையோட வெள்ளையாயிட்டாங்க திடீர்னு. இது நான் சொல்ல, இது ஊடகத்துல தகவலோட இன்னைக்கு காலையில டெல்லியில வந்திருக்கு. இதெல்லாம் மக்களுக்கு நன்கு அறியும் என்று தெரிந்துதான் முன்னூறு சீட் ஜெயிப்போம், நானூறு சீட் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இருந்த கட்சி எல்லாம் அந்த அளவுக்கு உண்மையிலேயே நம்பிக்கையும் சக்தியும் இருந்தால் இன்னைக்கு செய்ய வேண்டிய, அச்சத்தில் செய்ய வேண்டிய செயல்களை செய்ய மாட்டார்கள். என்ன செய்கிறார்கள்? டெல்லி முதலமைச்சரை சிறையில் அடைக்கிறார்கள், ஜார்க்கண்ட் முதலமைச்சரை சிறையில் அடைக்கிறார்கள், காங்கிரஸ் கட்சிக்கு பல ஆயிரம் கோடி இன்கம் டாக்ஸ்ல நோட்டீஸ் கொடுக்குறாங்க. வெற்றிகரம் சிறப்பாக இருக்கு அப்படின்ற ஒரு தில்லோட இருக்கவங்க செய்யற செயலா இதெல்லாம்? பயத்தில் கைவிட்டு போயிருமோ என்று செய்யற செயல்தான் இதெல்லாம். இந்த தகவல் எல்லாம், குறிப்பாக இந்த தேர்தல் பத்திரம் தகவல் எல்லாம் வெளியே வந்த பிறகு தெளிவாக தெரிய வருது, எல்லா வகையிலும் பணத்துக்கு மட்டுமே ஒரு பேராசைப்பட்டு, அது மக்கள் பணமாக இருக்கட்டும், அது தப்பு செஞ்சவங்க பணமாக பணமாக இருக்கட்டும், எந்த வகையிலெல்லாம் எங்கெல்லாம் பணத்தை சுரண்ட முடியும் என்று பணம் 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 பணம்னு மட்டுமே இலக்காக வைத்து பத்தாண்டு ஆட்சி நடத்திருக்காங்க இந்த ஒன்றிய பாஜக அரசு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.